ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு 4% அகவிலைப்படி உயர்வு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அரசாணை கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4% அகவிலைப்படி உயர்த்தி 50% கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்கள் அகவிலைப்படி 4% உயர்த்தி தமிழக அரசு அறிவிப்பு. தற்போது 46ஆக உள்ள அகவிலைப்படி 50ஆக உயர்த்தி தமிழக முதலமைச்சர் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அரசாணையும் கொடுத்துட்டாங்க. தமிழக அரசு ஊழியர்களுக்கு 4% அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அகவிலைப்படி ஜனவரி 1ஆம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அமைச்சர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதன் மூலமாக தமிழக அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் அகவிலைப்படி 46% 50% உயரும். லோக்சபா தேர்தல் முன்பாக தமிழக அரசு ஊழியர்களுக்கு மனம் குளிரும் அறிவிப்பினை வெளியிட்டார் மு.க. ஸ்டாலின் சொல்லி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசின் அகவிலைப்படை உயர்வினை தொடர்ந்து தமிழ்நாடு மாநில அரசும் 4% உயர்த்தினை இன்று அறிவித்துள்ளது. இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர் ஓய்வூதியர்கள் அகவிலைப்படி 46% 50% உயர்த்தி வழங்கப்படும். இந்த முடிவு தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் பயனடைவார்கள் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தெரிவித்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறும் கடந்த சில நாட்களுக்கு முன் 4% அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி 4% உயர்த்தி வழங்க முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக தமிழக அரசு இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அரசு திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேரும் பெரும் பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் செயல்படும் அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் பங்கினை முழுமையாக உணர்த்தும் இந்த அரசு நலனை தொடர்ந்து பாதுகாத்து வருகின்றன. இந்த அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து கடந்த அரசு விட்டு சென்ற கடும் நிதி நெருக்கடி மற்றும் கடன் சுமைகளை கோவிட் பொருளாதார வருவாய் இழப்பு ஆகியவற்றை இடையே அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை குறித்து வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இந்த அகவிலைப்படி அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1/1/2024 முதல் செயல்படுத்திட முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி தற்போது 37% உள்ள அகவிலைப்படி 1/1/2024 முதல் 50% உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் 16 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் நலன் கருதி இந்த கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். தமிழக முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க இந்த தகவலை. இது அரசாணையும் கொடுத்துட்டாங்க. இந்த அரசாணை வேணும்னா கமெண்ட் செக்ஷனில், சாரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்களும் பாருங்கள். Thank you.